அது உங்களுக்கு அருள்வழியாக படரும். ஏன்னா நண்பனுக்கு நன்மை செய்கிறான் என்றால் விற்கரும், துரோகம் செய்கிறான் என்றால் குறை வருகிறது. தாய் மனம் நோக வைத்தால் அந்த உடல் தன்னை இப்படி செய்கின்றானே பாய் என்றால் நீங்க எவ்வளவு பெரிய தர்மசாலியா இருந்தாலும் வளர்ந்த பொருளை பாதுகாக்கும் செயலை இழக்கச் செய்கின்றது. இதை போன்ற நிலையிலிருந்து தவிர்த்து மனிதன் என்ற உண்மையை உணர்வாகி இந்த விஞ்ஞான உலகில் நான் ஆலயங்களுக்கு சென்றாலும் இந்த முறைப்படி நீங்க வணங்கி பழகும். காலை எழுந்தப்பின் மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும் என்று மனைவிக்கு பெற வேண்டும் என்று ஏங்கி பெற செய்யும். நீங்கள் இருவருமே சேர்த்து தீமையில் அகல வேண்டும் என்று எண்ணி இருவருமே இப்படி எடுத்துக்கொண்டால் இன்றைய விஞ்ஞான உலகில் நட்சத்திரங்களை கொண்டு சுவாசித்தனால் இன்னைக்கு கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு சர்க்கரை சத்து வருகின்றது, ரத்த கொதிப்பு வருகின்றது, வாத நோய் வருகின்றது, இளம்புள்ள வாத நோய் வருகின்றது. இதை போன்ற நிலைகளை தவிர்க்க நீங்கள் ஒவ்வொருவரும் கடவுளுக்கு நோய் என்றால் நீங்கள் எங்கேயும் தேட வேண்டும். அந்த துரு மகிழ்ச்சியை சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று கணவன் உடல் முழுதும் படர வேண்டும், ரத்த நாணங்களை கலக்க வேண்டும், சக்கரை சத்து குறைய வேண்டும், இன்சுலின் அதன் சக்கரை சத்தை அடக்கும் சமப்படுத்தும் அந்த அமிலம் வளர வேண்டும், அவர் உடல் நலம் பெற வேண்டும் என்று எண்ணம். அதே மாதிரி கணவன் என் மனைவியின் அருள் எனக்குள் படர்ந்து எனக்குள் இந்த தீமையான நிலைகள் நீங்கி அருளின் தன்மையாக எனக்குள் மகிழ்ச்சியும் பெற வேண்டும் என்று எண்ணிப்பார்கள். நீங்கள் மருந்து இல்லாமலே எண்ணத்தினால அந்த நோய் போகுதா இல்லை என்று பாருங்கள், செயலாக்குங்கள். இதே போல நீங்கள் செயல்பட்டு வந்தால் 2000க்கும் பழமொழி வராதபடி உங்களால் தடுக்க முடியும். அந்த அருள் சக்தி உங்களுக்கு கொடுப்பதற்கு இப்போது பதிவு செய்யும். ஆனால் இன்று சித்திரமான வந்துவிட்டால் மௌனவிரதம் எடுக்கப்படுகிறது. யாராருக்கெல்லாம் பதிவு செய்யணும் அந்த அருளை பெற வேண்டும், அந்த அருள் பெறக்கூடிய சக்தி பெற வேண்டும் என்றால் நான் இந்த உணர்வை தியானித்து உங்களுக்குள் அது வளர்க்க செய்ய வேண்டும். ஆக அந்த நேரத்தில் இதை எண்ணினால் உங்களுக்குள் அந்த அருள் சக்தி உங்களுக்குள் வளரும். உங்களை காக்கும் உங்க எண்ணம் ஒரு சாமியை தேடி போக வேண்டிய, சாமியாரை தேட போக வேண்டிய, மனைவிக்கு அது கிடைக்க வேண்டும், மனைவி உணர்வை நீங்கள் இணைத்து பாருங்கள். ஆகவே இருவரும் ஒன்றான இந்த உணர்வின் தன்மை பெற்றால் அழிவில்லா சரீரத்தை பெறுகின்றேன், உலகின் தலையை வென்று உணவின் தன்மை ஒளியாக மாற்றும் திறன் பெறுகின்றேன். ஆகவே நீங்கள் இதை தெளிவாக உங்களுக்குள் ஏன் இந்த சித்திரமாக வந்தால் சித்திரம் 1லிருந்து மௌனவிரதம் இருக்க போகிறீங்க. இப்போ பதிவு செய்யுங்க. இன்று அமெரிக்காவில் ஒளிபரப்பு செய்கின்றனர். வீட்டிலிருந்தே டிவியை ஓப்பன் பண்ணணும்னு அங்கே நடக்கிற நிகழ்ச்சி பாருங்க, அங்கே விளையாடுறதும் பார்க்குறேன். இதே போலதான் இந்த உணர்வை பதிவு செய்து உங்களுக்காக இங்கே பிரார்த்தனை பண்ணப்படுவீங்க. அந்த அருளை உங்களுக்கு பெருக வேண்டும் என்று இந்த உணர்வு படரும் போது நீங்கள் எண்ணி எடுத்து உங்கள் உங்களுக்குள் வரும் பகமுணர்வை தடுத்து நின்று அருள் ஒன்று நாளை வரும் விஞ்ஞான அறிவு வரக்கூடிய இந்த டிவியிலிருந்து நான் எண்ணியபடி அந்த நுகர்ந்த அந்த சக்தியை நமக்கு கொடுக்க வேண்டும் என்ற உணர்வுடன் எடும். நான் சொல்றது லேசா இருக்குது. இது நீ காக்கில் கொண்டு தவம் இருந்து பெற வேண்டும் என்று எத்தனை சொன்னாங்கன்னா அதுதான் தொட்டு காமிச்சு எல்லாம் தொட்டு காமிக்கிறது அல்ல, உணவின் தன்மை உடலுக்குள் தொட்டு காமிக்க வேண்டும். உணவின் தன்மை பதிவாக்க வேண்டும்.
சும்மா உங்க பேருக்காக உங்களை நான் அடிமைப்படுத்துறதுக்கு பொருளை கையில வச்சு நான் சொல்றதெல்லாம் கேளுங்க, ஏன் உணர்வு தான் வரும். ஆக இந்த உடலின் ஆசைகள் தான் வரும். அருளுடைய உணர்வு உங்களுக்கு ஊன் வினையாக பதிவு செய்தால் இந்த நினைவு உங்களை காட்டும். அதனால்தான் மற்றது போல அல்ல. அதனால் அந்த 6 மாதமும் அநேகமா 6 மாதம் ஆனாலும் ஆச்சு, கூட நீடித்தாலும் ஆச்சு. அதனால் அங்க வரக்கூடியவங்களுக்கு 3 நாள் 4 நாள் தங்குறதுக்கு ரூம் வசதிகளும் சேரும். காலை குருவியானத்துக்கு கலந்து அந்த 3 நாள் இருந்து ஊருக்கு செல்லப்படும் சிறமையில் வச்சு அந்த அருளை பெற வேண்டும் என்ற நினைவை கூட்டி உங்களுக்குள் தீமையில் அகற்றும் வல்லமை பெற வேண்டும் என்ற அருள்வாக்குகளை கொடுக்கின்றேன். அதை பதிவு செய்து உங்களை எண்ணும் போது உங்களை சிட்டியோடு எண்ணினால் வருவது போல உணர்வின் தன்மை பெற வேண்டும் என்ற உணர்வை கூட்டுவதற்காக இப்படி செய்கின்றேன். ஏன்னா நீங்க வந்தாச்சுன்னா சொன்னாங்க அங்க இங்கே வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு தான் கூப்பிடுறாங்க, சாமி அருள் பெற வேண்டும் என்று நீங்க அதை பெற வேண்டும். அதுதான் எனக்கு ஆசையை தவிர வேற எதுவும் இல்லை. அதனால் இந்த உணர்வை பெற்று நீங்க மகிழ்ச்சியின் அருள் நாளை வரும் விஞ்ஞான உலகில் வேறு எப்படியிலிருந்து கடவுளின் அவதாரத்தில் வராது எப்படி நஞ்சை பிறந்து நல்ல உணர்வை நுகர்ந்ததோ இந்த காற்று மண்டலம் நச்சுத்தன்மையானாலும் அருள் உணர்வு உங்களுக்குள் வளர்த்து தீமையை பிளந்து உங்களுக்குள் தீமை புகாது தடுத்து நின்று உணர்வின் ஆற்றலை பெருக்கி இந்த உடலை விட்டு சென்றாலும் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து பெரிதுள்ளா நிலையில் என்ற நிலையை அடைய இன்றைய நிலைகள் வேண்டும். அதான் அதை பற்றுடன் பற்றுங்கள் இந்த வாழ்க்கை வரும் தீமைகளை பற்றற்றதாக மாற்றும். இப்போ நம்ம தியானிப்போம். வேற ஏதாவது கேள்வி கேட்கணும்னா கேளுங்க. சாமி சொல்லி கேட்பீங்க. சைவம் அதாவது இப்ப செடி வந்து சைவம். நாம உயிரணு நாம இப்ப நாம எழுத்ததை சாப்பிட்டோம்னா அசைவம் நமக்கு இயக்கக்கூடிய சக்தியாக மாறும். ஆனால் அதே சமயத்துல இப்ப நாம என்ன செய்யறோம்னா நல்ல நிலையில இருக்கிறோம், சாப்பாடு நல்ல செய்யத்தில் தான் சாப்பிடுறோம். ஒரு மனிதன் வேதனைப்படுகிறார் என்று அடிக்கடி எடுத்தால் அது விஷ அணுவை உருவாக்கும் நிலை வந்தது. அப்ப அது வந்த உடனே நமக்குள் இந்த எலும்பு மேக்னெட், எலும்புக்குள் இருப்பது ஊன். அப்ப நாம இந்த கருவிழி என்ன செய்யுது, இந்த ஊனுக்குள் முதல் இருக்காது. ஆனால் இந்த வேதனைப்படும் உணர்வை ஆன்மாவாக மாற்றும். நாம சுவாசித்த உடனே முதல்ல என்ன செய்யுது, இந்த உணர்வு நம்ம எலும்புல ஒட்ட வந்த உடனே அந்த வேதனை உணர்வுகளை எங்க எப்படி அணுவானதோ அது நமக்கு உருவாக்கி நம்ம உடல்ல மனிதனை எலும்பு உருவாக்கி சொல்லுங்க, அது சாப்பிடும். அசைவத்தை அது சாப்பிடும். ஏன்னா அது வளரும் தன்மை வளர்ச்சி பெற்றமை. இது அசைவத்தை சாப்பிடும். அப்புறம் என்ன செய்யுது, அது மடிஞ்சிடும். அப்ப எலும்பெல்லாம் வளர்ச்சி குந்தி போகும். இப்ப அதுக்காக என்ன செய்யறாங்க, இப்ப விஞ்ஞான அறிவு கொண்டு கிருமி போர் என்ற சப்தமேஷன் இன்ஜெக்ஷன் செய்யறாங்க. உங்க உணர்வின் தன்மை எதிர்மறையான அணுக்களை உருவாக்குறாங்க. அந்த உணர்வை உருவாக்கப்படும் இதை உணவாக உட்கொண்டாலும் இது அதிகமாக சாப்பாடை கொடுத்து நல்ல அணுக்களை உருவாக்கி அதை என்ன செய்றாங்க, மற்ற அணுக்களை கொன்று டிபியும் இன்னைக்கு சுலபமா மாத்துறாங்க. ஆனா கேன்சரை மாத்துறதுன்னா அவ்வளவு சுலபமான இல்லை. வேதனை வேதனை என்ற உணர்வு ஆனப்பின் நம் உடலுக்குள் விஷத்தின் தன்மை இயக்கக்கூடிய நிலை இருப்பதனால் இந்த விஷமான அணுக்கள் ஆனால் எப்படி விழுதுகள் பாய்ச்சது போல இந்த அணு தனக்குள் உடல் முழுவதுக்கும் அதனுடைய விழுதுகளை பாய்ச்சும். இந்த மற்ற அணுக்களை இயக்கும் விஷத்தன்மை எல்லாருக்கும் ஒரு பக்கம் குவிக்கும். ஆனா இதை கொள்றதுக்கு மருந்து கொடுத்தா அது முதல்ல மடிஞ்சு. ஆனால் கேன்சருக்கு நீங்க மருந்து கொடுத்து கொள்வதெல்லாம் முடியாது. அதுதான் விஞ்ஞான அறிவு என்ன செய்யறான், அந்த பாகத்துல என்ன செய்யறான், கருக்கிறான் எலக்ட்ரிக் வச்சு. கருக்கினாலும் நொந்து போனால் அதன் உணர்வுகள் அழுகிய உணர்வு அணுக்கள் வருது, ஜீவி கொண்ட நிலை வரும். மீண்டும் இதை உணவாக உட்கொள்ளும் நிலை வரும். அந்த பாகம் அவசரப்பட்டதா நிச்சயம். ஆக கேன்சரை நீக்க முடிந்ததா? இல்லை. நீங்க கேன்சரையும் போக்க முடியும். மஞ்சள் விஷத்தன்மையை அடக்கக்கூடியது. ஆக இந்த வேப்பலை ரெண்டையும் அரைத்து சமமாக பழுத்து தண்ணி போல கரைச்சி ஒரு கேன்சர்னு தெரிஞ்சிருச்சுன்னா இதே போல துரு மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடம்பு முழுது பங்கு என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று மனைவி இந்த உணவை எடுத்து என் கணவருக்கு அது உடல்நல சரியாக வேண்டும் என்று கொடுத்தால் இந்த கேன்சரை நீக்க முடியும். உங்களுக்குள் அந்த சக்தி இருக்கு. இந்த முறைப்படி நீ தியானம் எடுத்துக்கொண்டவர்கள் உங்க எண்ணத்தினால் இந்த கேன்சரை போக்க முடியும், இந்த டிபியும் போக்க முடியும். இருந்தால் நீங்க சைவம் அசைவம் என்று இப்ப நாம என்ன செய்யறோம், நமக்கு உணவுக்காக மற்றொன்றை அசைவத்தை நாம சாப்பிடுறோம். அந்த அசைவ அணுவாக ஆன பிற்பாடு இப்ப நாம ஆடை சாப்பிடுறோம். ஆட்டுக்கடிசி விஷத்தின் தன்மை கொண்டு உடல் ஆனது. நம்ம சாப்பிட்டு உடலை சேர்த்துக்கிட்டா என்ன செய்யும் நினைக்கிறீங்க? அடுத்தாப்புல அந்த அணுக்கு நம்ம உடலை உருவாக்கிறோம். அப்ப ஆட்டுக்கறியே கேட்க தோணும். அந்த ஆட்டுக்கறியை கேட்ட உடனே இந்த விஷத்தன்மை அடங்கிய பின் மனித உணர்வு இங்கே குறையும். குறைந்த பின் சாக போகும்போது என்ன செய்யும், ஆட்டுக்கறியோட ஞாபகம் வரும். எதை சாப்பிட்டோமோ அந்த ஞாபகம் வரும். இப்ப பெரியவங்க சொல்லுவாங்க, ஒரு கறி நிறைய சாப்பிட்டு ரெண்டு வேக வச்சு வைக்கணும் சீக்கிரம் உயிர் போகப்பான்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அப்புறம் என்ன செய்யும், இந்த ஆட்டுக்கறி வந்து உயிர் வெளியில போகணும், எங்க போவோம், ஆட்டுக்கு. அது உடலுக்குள்ள போய் என்ன செய்யும், ஆடா போயிடும். இன்னைக்கு ஆட்டுக்கு நாளைக்கு ஆடாகி மேல கத்தும். அதனால நான் சாப்பிட வேண்டாம்னு சொல்லலைங்க. சாப்பிடுங்க, எதை சாப்பிடுறீங்களோ அந்த உணர்வு நிறைவான நம்ம உயிர் இப்படிதான் மாற்றும். ஒன்றை விழுங்கி ஒன்று சைவம் அசைவம் ஆக மொத்தம் நமக்குள் சைவமா இருக்கக்கூடியதை நாம் உணவாக அணுவாக உருவாக்குறோம். அதனால நாம இந்த சைவத்துக்கு போயிடுமா, இந்த செடி கொடிக்கு போவோமான்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்படி போக முடியாது. அருளின் உணர்வாக சுடராக நமக்கும் மாற்றப்படும் போது அந்த தாவரம் எங்கே போகாது. இப்ப நாம மனிதனானக்கு என்ன செய்யறாங்க சாமியார்கள், நான் வேக வைக்கிறது சாப்பிட மாட்டேன், சரி நானும் இந்த நிலைகள் நான் பரிசுத்தமாக இருக்கிறேன் என்று சாப்பிட்டா என்ன செய்யும்? அந்த செடி கொடியுடைய மனமே இவங்களுக்கு ஒரு பச்சையா சாப்பிட்டா அதில் உள்ள உணவின் தன்மை பெற்ற பின் இந்த உயிர் வெளியிலே சென்ற பின் அந்த செடி கொடிகள் இருந்ததாக. மனிதனான பின் வேக வைத்து எவர் இதை நீக்கி இதற்குள்ளான மனத்தை மாற்றி அருளையை நீங்க கூட்டிங்களோ இப்ப மாறும். இல்லைன்னா நீ ரொம்ப சாமியா இருக்கு, நான் வேக வச்சு சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. போனா இப்படித்தான் பிறகு.
ஆக இந்த வேக வச்சு எடுத்தாலும் இந்த உணர்வின் தன்மை நமக்கு அணுகாக போகும்போது அசைத்த உணர்வு வரும். நாம் மீண்டும் இந்த நிலைக்கு வரும். அதனால இயற்கை நிலைகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும். சொல்றோம் சைவம் அசைவம் என்பது நாம் தாவர இனம் சைவம், நாம் உணவாகும் போது அணுவாயுது அசைவம். இப்ப செடி இருந்த இடத்திலிருந்து தன் சக்தி எடுத்து கவர்கிறது சைவம். ஆனால் அந்த செடியின் சட்டை நுகர்ந்தால் அந்த செடி இருக்கிற பக்கம் அந்த உணர்வின் தன்மை நகர்ந்து சென்று அது உணவாக எடுத்துக்கொள்ளும். ஆடு மாடு சாப்பிட்டு நினைச்சு அதை தேடி போகுது, செடி போகுதா? அதனால சைவம் இருந்த இடத்தில் இருக்கும், அது உணவாக உட்கொண்டால் சைவம் அசைவம். அது நகர்ந்து சென்று அந்த உணர்வை எடுக்கும் போது சைவம் அசைவம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றது. அர்த்தம் ஆகுங்களா? பிரதோஷங்கள் நாமெல்லாம் கற்பனை பண்ணிக்கிறது. பிரதோஷங்கிறது பிறருடைய நோய்கள் வராதபடி, பிறருடைய சங்கடங்கள், பிறருடைய ஆவிகள் வராதபடி, பிறருடைய பற்று வராதபடி இருக்கும் பிரதோஷம். இதை செய்த அன்னைக்கு இதை சாமிகளை செய்தா பிரதோஷம். இதனால பயன் இருக்குது. நான் பிறருடைய உணர்வு நமக்கு சாரா இருக்குன்னா அருளுடைய உணர்வை நமக்கு சேர்த்து இது பிரதோஷமாகும். நீங்க யாரும் பழங்களை அதை வச்சு சாமி கும்பிட்டு அர்ச்சனை செய்து அபிஷேகத்தை செய்து இந்த பிரதோஷத்தை நாம தோஷங்கள் வராத தடுக்கணும்னா இது முடியாது. எண்ணமே அது பிரதோஷத்தை தடுக்க வேண்டும் என்ற உணர்வுகளை வந்துருந்தது. அப்ப அந்த தடுக்க வேண்டும் என்று மந்திரத்தை சொல்லும்போது இன்னொரு தோஷத்தில் நாம் எடுத்துக்கணும். நீங்க எது மந்திரத்தை சொல்லி நீங்க பரி செய்வீங்களோ இந்த பரி இறந்த பின் இந்த பிரதோஷ நேரத்துல எந்த மந்திரத்தை நீங்க காதுல கேட்டீங்களோ இந்த உணர்வின் தன்மை இங்கே வந்த பின் அதே மந்திரத்தை சொன்னா இன்னொருத்தன் வயசுல கைவிலே போயிடணும். இந்த சீக்கு தீர்வு வச்சாங்க மந்திரத்தை பதிவு செய்ய சொன்னா அதே உணர்வின் தன்மை எடுக்க போது ஆவி அங்க கையிலையுமாகி இன்னொரு உடலுக்குள் இந்த சீக்கை தீர்வதற்காக இந்த ஆவியின் ஏவல் பண்ணுவாங்க. மனிதன் உடலுக்குள் விளையிறதான் இத்தனை மந்திரஜாலம் செய்து இப்போ ஒரு மனிதன் விளைந்தால் எத்தனை உணர்வு கரையான் மந்திரம் கரையான் என்ன செய்து கட்டைக்குள் சென்றத்தின் அதனுடைய மலம் பட்ட உடனே மண்ணாய் போயிடும். நம்மளால் சீக்கிரம் கரைக்க முடியுமா? அதே போல உணர்வின் தன்மை இழக்கும்போது இந்த வேதங்களின் இந்த மூலத்தின் மூல நிலை வந்து அந்த உணர்வின் தன்மை ரெண்டும் ஒரே போகும்போது மனிதனுக்கும் பாய்ச்சி மண்ணின் இறந்த பின் அதை பிரித்து இன்னொரு உடலுக்கும் சேர்ந்த பின் இதுக்குள்ள இருக்கிறோம்னா இந்த உணர்வு பரையும் கரைச்சிடும். பின் ஆவியோட கலக்கு மீண்டும் அதற்குள் நான் எதிர்மறையான நிலையான இந்த சாமானம் சின்ன ஊசி போட்டு ஒரு டப்பா கூட வச்சா கூட அது உள்ள வந்து ஆவி நிலையாக மாறும். இதுல எல்லாம் மனிதனுக்குள் உருவான இந்த நிலைகள். இதே போல பல உயிரினங்களும் உண்டு. அந்த உயிரினங்கள் மந்திரங்களை எடுத்து அதை கேட்க வச்சு இந்த உணவின் தன்மை தனக்குள் எடுத்தப்போ அதை வச்சு சில தீமைகளையும் செய்வது. இந்த ஒளியின் இந்த நிலைகள் போது இந்த அசுர உணர்வு கொண்டு பறந்து போகும் காக்காவே அந்த ஒளியின் ஒளி சொன்னா ரெக்க துண்டாகும். இந்த ஒளி அதிர்வுகள் அங்கே மாற்றும். எப்படி மின்னல் தாக்குகிறதோ இதே போல உணர்வு உறுப்புகள் வந்து செய்யலாம். இதெல்லாம் உண்டு. இப்ப செய்வனே தோஷம் என்பதெல்லாம் உண்மை. ஆனா இன்னைக்கு வேற ஒண்ணும் வேண்டியதில்லை. நாமும் சாதாரண நம்ம மந்திரங்களை சொல்லி பழக்கப்பட்டவன். இறந்த பிற்பாடு என்ன செய்யணும்? இந்த சாம்பல் எடுத்து பாவத்தை போக்குறதுக்காக வந்து கொண்டு போறோம். எங்க கங்கையில வந்து பாவத்தை கரைச்சி விடும் போயிடும். அடுத்து மந்திரத்தை சொல்லி நமக்கு மோட்சத்தை அனுப்பிவிட்டதாக சொல்றாங்க. வீட்டுக்கு வந்தவங்க என்ன செய்யறோம்? எல்லாரும் எண்ணெய் தேய்ச்சி தலை மொழி அப்புறம் என்ன செய்யறோம்? புத்தாடைகளை உடுத்தி விநாயகர் கோயில கொண்டு போய் மாவிளக்கு வச்சு நெய் தீபம் வச்சு தீபார்த்தனை காட்டியாச்சு மோட்ச தீபம் போயிடுமா?
ஆக அங்க அழைத்த பின்ன அமாவாசை அன்னைக்கு என்ன செய்யறோம்? அம்மா அப்பா அவங்களுடைய உணர்வு நமக்குள்ள இருக்கும். அவங்கள வச்சு நாம எண்ணுவோம். எது அவர்கள் அவர் சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் வச்சு நம்ம கூப்பிடுவோம். அதோட இருந்தீங்க இதெல்லாம் சாப்பிடுவீங்க, நீங்க உடுத்திய துணி உங்களுக்கு கொடுத்த துணி என்று சொல்லுவோம். இந்த சாப்பாடு பெற்ற உடனே அவங்க உணர்வு நம்ம இருக்கு. இந்த உணர்வு ஆன்மா ஆனத்துக்கு இங்க வருது. உங்க வீட்டு வாசப்படி இருக்குல்ல மண், இதை எடுத்துட்டு போயிடுவாங்க. உங்க பதிவில் அங்க படும். இது நைட்ல உங்களுக்கு ஆகிறவங்க ஆகாதவங்க அந்த மந்திரத்தை சொல்லி நீங்க எந்த தெய்வத்து மேல என்னென்ன மந்திரங்கள் சொன்னீங்களோ இதை எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆக இந்த கிடைக்கக்கூடிய இடம் சுடுகாடு நிலையை இங்க கொண்டு போவாங்க. ஆக எந்த இடத்துல உங்களுக்கு கிடைச்சாங்களோ அல்ல எந்த இடத்துல இதை கொண்டு கொடுத்தாங்களோ அந்த இடத்துக்கு போவாங்க. அங்க எடுத்து இந்த மந்திரத்தை சொன்னோம் நீங்க கூப்பிடுவீங்க. உங்க பாதம் மண் தொட்டு அவங்க ஒளி எடுத்தவங்க இதை எடுத்துக்குவாங்க. எதை அடுத்தவங்க என்ன செய்வாங்க? உங்க வீட்டுல பழைய இருக்கும்போது இது தலைமுடியோ அல்லது துணியப்பட்டிருந்தா இந்த உடல் இருக்கக்கூடிய மனம் இந்த உடலின் என்ன கொண்டு கீழே மண்ணு மூணு இதை எடுத்து சொன்ன உடனே அதுல மீண்டும் மணல்ல சில அதுக்கும் நான் எனக்கு அதை சொல்ல மாட்டேன், அது வேண்டிய இல்லை, அது சில முயற்சி எடுத்துருவாங்க, இந்த கெடுதலுக்கு போக வேண்டாம். இந்த மாதிரி எடுத்து இந்த மந்திரங்களை சொல்லி மீண்டும் அந்த மண்ணை எடுத்து கெடுதலான நிலையில் தூவி விட்டுருவாங்க. உங்களுக்கு தெரியாது. ஆக இது பாதம் பட்டத்தில் இந்த உணர்வின் தன்மை எந்த ஆவியின் தன்மை உங்களுக்கு வந்து உண்டு. ஆனால் இதே சமயத்தில் இந்த குடு குடும்பக்காரரை கேட்கலாம், வந்தவங்க நல்ல காலம் இருக்கும்னு சொல்லுவாங்க, அவங்க பழைய துணியை கேட்பாங்க. இந்த உணர்வின் தன்மை ஒளி கொண்டு அதுல உங்க உணர்வின் அறிவை எடுத்து உங்க குடும்பத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. இது சில வகை. இது அரசர்களுக்கு தூது சென்ற நிலை. ஒரு குடும்பத்தில் ஒரு அரசுக்குள் நிலைகளை மண்ணை எடுத்து அவங்க துணியை எடுத்து இந்த உணர்வின் தன்மை ஒளியாக்கி மற்ற அரசர்களுக்கு என்னென்ன நடக்குது என்னென்ன நடக்குதுங்களே இந்த உணர்வின் செயலாக்கங்கள் இருந்த இடத்துல இருந்து அரசன் தூது செல்லும் முறை, அரசனால் உருவாக்கப்பட்ட நிலை. இது ஐந்தாம் இடம் இருந்து அக்காலங்கள் வந்த நிலை. ஏன்னா இது எல்லாமே நீங்க இப்ப சாதாரண நாடி சாஸ்திரம் இதேதான். ஒரு அரசனானத்தும் குடிமக்களுக்கு இந்த மந்திரத்தால் ஜபிக்கப்பட்டிருக்கின்றது. அவன் வழியில் என்ன அவன் உணர்வு இந்த எடுத்து கவரப்பட்டுள்ளது. அவன் பல மந்திரங்களை தரக்குள் சேர்த்த பின் தன் குடிமகன் தன் மேல பற்றா இருப்பான். அவன் குடிமகனுடன் கூடு விட்டு கூடு வந்து சாகா கலையாக இவன் இந்த மந்திரத்தை சொன்னான் இந்த ஆன்மா அரசன் இறந்தால் அவனுக்குள் போகும். அவன் குடிமகனுக்கு சொன்ன நிலையெல்லாம் சொல்லும், அதை உருவாக்கும் சக்தி எல்லாம் சொல்லும். ஆனால் இப்போ அந்த நாடி சாஸ்திரத்தை வாசித்தக்கன் இவன் இன்னொரு கூட்டுக்குள் போவான், இவன் ஆசைப்பட்டு விடுவான் என்று அந்த நாடியிலே எரியும். இத்தனை காலம் வைத்திருக்கலாம், இந்த உணர்வு தொடர்பு கொண்டவன் என்ன நிலை வரும், அவங்க கையில கொண்டு கொடுக்குறாங்க. இப்ப அந்த மாதிரி கொடுக்குற எவனும் இல்லை. அந்த வச்சுட்டு எனக்கு அது தெரியும் இது தெரியும் சொந்த சொத்தாகிட்டேன். அப்ப இவனுடைய ஆசையுடைய நிலை கிடக்க போகும்போது அந்த அரசனும் வீழ்ச்சி அடைகின்றான். கூடு விட்டு கூடு பாயும் தன்மை போய் இவனுக்குள் இந்த உணர்வு எடுத்து பேயாக மாறுகின்றான். ஆக இந்த நாடி சாஸ்திரம் பார்த்த குடும்பம் எல்லாம் பாருங்க தொலைஞ்சு போயிடும்.
சொல்வதற்கு அது அரசனுடைய நிலை. அப்படி அரசனுடைய நிலைகள் வரப்படும் போதும் அந்த மந்திர வழிகளை திறக்கப்படும் போது அரசன் வாழ்ந்த மாதிரி ஒரு உடலுக்குரிய இந்த ஆசையினுடைய நிலைகள் வரும். ஆக நாம இது சாகா கலை. துரு மகிழ்ச்சி உணர்வை நாம் எடுத்தால் வேகா நிலை. இந்த உலகில் எதுவுமே அதை வேக வைக்க முடியாது. அதனால அந்த நிலை பெற செய்வதற்கு தான் நம்ம உங்களுக்கு சொல்றோம். இப்ப இதெல்லாம் நம்ம சாரீர சாஸ்திரம் போக வேண்டியதில்லை. ஆக விநாயகர் தத்துவத்தை நாம் எடுத்துக்கொண்டது போல நான் எதை வினையாக்க வேண்டும், எதை கணங்களுக்கு அறிவடியாக்க வேண்டும் என்பதைத்தான் அருஞானியை காட்சி வழியை சென்றால் இந்த விஞ்ஞான அழகிலிருந்து பேரழிவு மாறுகிறான். இந்த வாஸ்து சாஸ்திரம் என்று சில சாஸ்திரங்கள் வந்திருக்கின்றது. ஆக என்ன செய்யறாங்க, இந்த வீட்டுல கஷ்டம் வந்துருச்சுன்னா முந்தி நல்லா தான் வாழ்ந்துருக்கிறாங்க. இப்ப கஷ்டம் வந்தாச்சுன்னா அதனாலதான் கஷ்டம் வந்து அன்னைக்கு அதே வாசப்படியை வச்சிருந்தாங்க. இவன் என்ன செய்யற, இந்த வாசப்படி எடுத்துட்டு நீ இப்படி வச்சுட்டா வாஸ்து சாஸ்திரம் நல்லதாங்க. அவன் வாஸ்து சாஸ்திரம் உண்மை என்று நிலையை பதிவாக்க பின் இது இழிச்சிட்டா நல்ல காலம் வரும், இது பதிவு செய்திருந்தேன். இப்படி வளர்ந்து வரப்படும் போது இன்னொரு பையன் வெளியிலிருந்து சேட்டை பண்றான், அது பக்கத்து வீட்டுக்காரன் தொல்லை கொடுக்குறான் என்று வைத்துக் கொள்வோம். அந்த உணவின் தன்மை எடுத்து நமக்கு தொந்தரவு கொடுக்குறான், இன்னொருத்தர் தொல்லை கொடுக்குறான், இப்படி பண்றானே இப்படி பண்றானே எடுத்துக்கணும். இந்த உடலின் தன்மை உடலை போயிட்டு உங்க வீட்டுல பதிவாயிருக்கும். இந்த பதிவான பின் இந்த உணவின் தன்மை கூட்டி மீண்டும் மனுஷி ஒருத்தருக்கு ஒருத்தர் வாசு சாஸ்திரம் கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கும். அப்புறம் இந்த உணர்வு மனிதர்களை மாறப்போங்க சாஸ்திரம் சொல்லுமா? வாசு சாஸ்திரம் இப்ப நிறைய மாற்றி வைக்கிறாங்க இல்லைங்க. அந்த குடும்பம் எல்லாம் பின்னாடி என்ன ஆகுதுன்னு பாருங்க, வீணா செலவை செய்வது. ஆகவே இதெல்லாம் மனிதனுக்குள் என்னும் எண்ணத்தை நமக்குள் பதிவாக்குவதே. ஆக வேதங்கள் கூறியபடி சாம அதர்வன என்று மீண்டும் சாம. ஆக ஒரு உணவின் தன்மை, ஒரு உடலிருந்து வரக்கூடிய உணர்வு சாம. அந்த உணவின் தன்மை தனக்குள் கஷ்டமென்ற நிலைக்கு இவர் ஏதோ உயர்ந்து சொல்றார் என்றால் அந்த உணவின் தன்மை அதை அடக்குகின்றது அதர்வன. அந்த உணர்வின் என்ன பண்ணி இதை கொஞ்சம் மறக்கிறாங்க. பின் இந்த அவர் சொன்ன உணர்வை எதிராது. பின் மீண்டும் சாம. அப்போ அவரை எண்ணும் போதெல்லாம் கொஞ்ச நாள் வரும். கஷ்டமென்ற வேதனை என்று ஊர குருகேட்டு என்ன செய்து இதை அடக்குது அதர்வன. பின் மீண்டும் யஜு இந்த நிலையை வச்சு மீண்டும் தீயதான் நடக்கும். ஆக மனிதன் தீமை நடக்காத நிலைகள் வர வேண்டும் என்றால் அருஞானியை காட்டிய அருள்வழியில் கோயிலுக்கு சென்றால் நான் சொன்னதில்லை. இந்த பகமை உணர்வு உட்புகாறு நான் செய்தால் நல்ல எனக்கு தான் கல்யாண ராமா என்று எண்ணங்கள் ஒன்று சேர்த்து இயக்க வேண்டும். பகமை உணர்வு வந்தாலும் எனக்கு வராது. நீங்க இந்த மாதிரி யாருக்கும் சொன்னாலும் இவன் இப்படியே பேசினு எப்படி அவர் நீங்க என்ன பேசிக்கிறீங்க? அதே சமயத்தில் அம்மா அப்பா நீங்க இதை கும்பிடுங்கன்னா எங்க அம்மா எனக்கு ரொம்ப தொல்லை கொடுத்துருக்கு, எப்படி நீ அம்மா கும்பிட சொல்றீங்க அப்புறம் கும்பிட சொல்றீங்க, இப்படித்தான் இருக்கிறாங்க. இந்த உணர்வின் இயக்கம் எதுவும் அதன் வலிமை பிறக்கும்போது நல்லவையை அதை அடக்குகின்றது. ஆனால் அந்த எண்ணம் அதன் உணர்வை எடுத்துக்கொண்டார். பல தீமையை செய்யும் உணர்வு வந்தால் அடுத்த உடலின் அமைப்பு இங்கே உயிர் அதை உருவாக்கி விடுகிறது, அடுத்த பிறவிக்கு மாற்றி விடுகிறது. மனிதன் அல்ல நிலை. ஆகவே இந்த உடல் இருக்கும்போது அருளி ஒன்று போற்றினார். இந்த உடலை கணவன் மனைவி இரண்டரை கலந்து உணர்வு ஒளியாக மாற்றும். மனைவி இல்லை என்றால் தனித்து போனால் முடியாத வளர்ச்சி இல்லை, குறையும்.
ஆக மற்றொருடைய தேய்பிறையாகும் எதாவது வளராது. ஆக கணவன் மனைவி ஒன்றாக இணைந்து இந்த உணர்வு தன்மை அழைத்தால் உணர்வை ஒளியாக மாற்றும் தன்மை வரும். ஆகவே கணவன் மனைவி தன்மை. இப்ப இந்த கோயில்கள் என்ன செய்யறாங்க, முனிவராக கல்யாணம் செய்யாம இருந்து ஆண்டவன் அடைக்கணும் நிச்சயம் முடியாது, ஆண்டவன் அடைய முடியாது. ஆக ஆண்டவன் என்று யாருமே தெரியாது. ஆக நம்மை யாரும் உயிர் ஆண்டவனாயிருக்கும். ஆக அவனுக்குள் எந்த குணத்தை சொல்ற அவனைத்தான் அடையணும். ஆக உணர்வும் ஒளியாக மாற்றும் தரமில்லை. ஆக இது வலிமை கொண்டவனுக்கும் இந்த மனிதனின் நல்ல உணர்வை இங்கே மாற்றிவிட்டால் மனிதனின் வாழ்க்கை தீமை உணர்வை இங்கே விளையும். ஆகையால் கணவன் மனைவியும் இதை போல நீங்க தியானம் எடுத்துக்கொண்டவர்கள், இங்கே சக்கர சத்தா இருந்தாலும் சரி, ரத்த கொதிப்பா இருந்தாலும் சரி, குடும்பத்தில் பல நிலைகள் இருந்தாலும் சரி, இதை தியானித்து விட்டு மகிழ்ச்சி சக்தி என் குடும்பத்தில் படர வேண்டும், என் கணவருக்கு சக்கர சத்தை நீங்க வேண்டும், அவர் வாழ்க்கையில் உடல் நலம் பெற வேண்டும் என்று கணவன் மகிழ்ச்சியின் அருள் என் மனைவியின் அருள் உணர்வு எனக்குள் படர வேண்டும், அவர் வாக்கு பிரகாரம் என் சக்கர சத்தை நீங்க வேண்டும், அவர் மகிழ்ச்சி உணர்வு எனக்குள் படர வேண்டும், நான் உடல் நலம் பெற வேண்டும், எனக்குள் சக்கர சத்தை அடக்கும் இன்சுலின், அதாவது இன்சுலின் இங்கிலீஷ்ல சொல்றதுக்காக சக்கர சத்தை அடக்கும் அந்த உமிழ்நீர் எனக்குள் உருவாக்க வேண்டும், அருளையை பெற வேண்டும் என்று நீங்கள் எண்ணிப்பாருங்கள். உங்கள் எண்ணத்தால் தான் நோய் வந்தது, அதே எண்ணத்தால் அருளை கொண்டு நீங்க மாற்றி அமைக்கலாம். உங்க பற்றி இந்த முறைப்படி இந்த சுரஜான் தெரிந்துட்டு எடுத்து பாருங்க. தண்ணி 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 வேணாம், தண்ணி தமிழர் சொல்றது உங்களுக்கு அர்த்தமாச்சுங்களா? ஏன்னா நான் இந்த 6 மாசம் அங்க உட்கார போறதுனால எனக்கு இடையில ஏதாவது ஒரு நாள் வரலாம். அதுக்குள் உங்க கூடுமான வரையிலும் இயற்கை உண்மை உங்களுக்கு பதிவு செய்கிறேன். உங்க நினைவு உங்களுக்கு ஆகும். தண்ணி இருக்கா? இப்படியே செய்தால் உங்களுக்குள் உங்களை காக்கலாம், அருளுடைய உணர்வை உங்களுக்குள் வளர்க்கலாம். இது ஒன்றும் சிரமம் அல்ல. இதை எளிதில் பெறுவதற்கு வந்து சாஸ்திரம் கூறுது. ராமாயணம், மகாபாரதம், கந்தபுராணம், சிவபுராணம், விநாயகர் புராணம் எல்லாம் தெளிவாக்குகின்றன. ஆனால் தனித்தனி கடவுளாக பிரித்து விட்டார்கள். ஆக நமக்குள் நடக்கும் அண்டத்தில் நடக்கும் பிண்டத்தில் இயக்குவது காரணப்பேரை வைத்து அந்த இயக்க சக்தி தான் காரணப்பேரை வைத்தார்கள். அந்த உணர்வை அறிந்து வாழ்க்கை நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை பிரித்திருந்தால் அதை யாரும் இன்னைக்கு சொல்லித்தரவும் இல்லை. சொன்னாலும் இப்போ சாமி என்னமோ சொல்ல இது பெரிய மலையா நினைக்கிறோம். மலை அல்ல, எளிதில் உங்க வாழ்க்கையில இதை காலை துருவ தியானத்திலிருந்து பாருங்க. ஒவ்வொரு நிமிடமும் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கும். காலைல 5:30 மணிக்கு ஒரு 10 நிமிஷம் இருந்தா போதும், இது கொஞ்சம் நல்லா இருக்கும், என் வாழ்க்கையால் நடந்துடணும், என் மனைவி அருள் நான் மனைவிக்கு நடத்திட்டு அதனுடைய பார்வை எனக்கு என்று முடிந்தது. அதே மாதிரி கணவனுடைய நிலை எனக்கு பெற வேண்டும் என்ற எண்ணம் இந்த மனிதன் வாழ்க்கையில் இருவரும் தான் ஒன்றாக்க முடியும். அதனால இதை எப்படி செய்ய வேண்டிக் கொண்டு இப்ப நம்ம தியானம் இருக்க போறோம்.